அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் வந்து ஏரிகளில் தண்ணி சேமிக்க முடியாத நிலை, இன்னொரு நிலை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி நான் விவரமாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஏரி வந்து ஏரியுடைய நீர்பிடிப்பு பகுதினா இந்த ஏரி கோடி இருக்கு இல்லையா, அதனுடைய மட்டம் எது வரைக்கும் பறந்து இருக்குதோ கிட்டத்தட்ட 500 ஏக்கர். 500 ஏக்கர்னா அதில் தான் அதுதான் வந்து ஏரியுடைய நீர்பிடிப்பு பகுதி. அந்த நீர்பிடிப்பு பகுதியில் எந்த விதமான ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாது. அப்போதான் வந்து ஏரியினுடைய கொள்ளளவு நீர் பாதுகாக்கப்படும், அது வந்து முறையாக பாசனத்திற்கு பயன்படுத்தப்படும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இந்த 500 ஏக்கரில் கிட்டத்தட்ட 250 ஏக்கருக்கு அரசாங்கமே நீர்பிடிப்பு பட்டா அப்படின்னு எல்லாம் பட்டா கொடுத்து வச்சிருக்கு. இது பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டில் பாருங்க, அதில் கோடிட்டு இருக்கிற பாருங்க, ஒருத்தருடைய பேர் போட்டிருக்கோம், அதுக்கு நேராக உரிமையாளர் அந்த பட்டாதாரர் பேர், அது பக்கத்தில் வந்து நீர்பிடிப்பு, ஏரி நீர்பிடிப்புன்னு போட்டிருக்கும். ஏரி நீர்பிடிப்பு பட்டான்னா ஏரியில் தண்ணி இல்லாத காலத்தில் பயிர் வச்சுக்கலாம், தண்ணீருக்கு பார்த்து விட்டுடணும் அப்படின்னு ஒரு முறை பட்டா அந்த காலத்துலேருந்தே கொடுத்துருக்குறாங்க போல இருக்கு. தண்ணி இல்லாத காலத்தில் விட்டுடணும், தண்ணி இல்லாத காலத்தில் பயிர் வச்சுக்கணும். தண்ணி இல்லாத காலத்தில் தண்ணி இருக்கு பார்த்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் பயிர் வைக்கிறாங்க. ஏரி வந்து பயிர் வந்து நெல் பயிர் வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் அறக்க போகுது. அந்த நேரத்தில் ஏரி ஃபுல்லாகிடுச்சு, பயிர் முழுகுது. ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் ஏரி நீர்பிடிப்பு பட்டா வாங்கியிருக்கிற அந்த பட்டாதாரம் அந்த நேரத்தை பயிர் வச்சவங்க என்ன செய்வாங்க, நைட்டு நைட்டாக போய் கலங்களை உடைக்கிறான். அவனுடைய பயிரை காப்பாற்றணும். அவன் 40-50,000 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பயிர் வச்சுருக்கான். அவங்க போய் கலங்களை உடைச்சா தண்ணியை வெளியேற்றணும்னா பயிர் ஒரு தண்ணி குறைச்சிச்சுன்னா பயிர் அறுத்தரலாம் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அவங்களுடைய கருத்து தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்னத்துக்கு நீர்பிடிப்பு பட்டான்னு எதுக்கு கொடுக்குறீங்க? தண்ணி இல்லாத காலத்துல பயிர் வைக்கிறாங்க. அறுவடை செய்யக்கூடிய காலத்துக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னா என்ன வருது? அப்படியே விட்டுட்டா போயிட முடியும்.
ஏன் இந்த மாதிரி நீர்பிடிப்பு பட்டா அப்படிலாம் கொடுத்து ஏரி நாசப்படுத்துறாங்க தெரியல. எல்லாம் ரொம்ப நிறைய முழு அளவு 90 பங்கு 80 பங்கு சொல்லலாம். எல்லா ஊர்லயும் எல்லா நேரத்து எல்லா ஏரிகள்லையுமே இந்த பிரச்சனை தான். நீர்பிடிப்பு பட்டால இருக்கிறவங்க, பட்டா இருக்கிறவங்க பயிர் மட்டும்தான் வைக்கிறதுக்கு அனுமதி. ஆனா பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை போய் தடுத்து நிறுத்த முடியல. அதை தடுத்து நிறுத்துறது பெரிய வேலையா இருக்குது. நிறுத்திட்டோம், ஒரு சில இடத்துங்கள்ல நிறுத்தியாச்சு. ஆனா பிளாட் போட்டு விற்கிறதுக்கு தான் வந்து முழு முனைப்போடு இருக்கிறாங்க. அதை தடுக்க போனோம்னா பலவித இடையூறுகள்லாம் வருது நமக்கு. தடுக்க அதை அந்த பட்டா போடுறதை தடுத்து அதை போடக்கூடாது அப்படின்றது நம்ம வந்து கையில் எடுத்து போனோம்னா நமக்கு பல விதையான மிரட்டல்கள்லாம் வருகிறது. உனக்கு என்ன உன் வேலையை பார்த்து போ, நான் பணம் கொடுத்து நிலம் வாங்கியிருக்கிறேன், அது எனக்கு அதை பயன்படுத்தக்கூடிய முழு அதிகாரம் எனக்கு உண்டு அப்படின்றாங்க. ஆனால் நீர்பிடிப்பு பட்டாங்க, இது பயிர் வைக்கக்கூடாது, பயிர் வைக்கிறதுக்கு மட்டும்தாங்க, அது உன் வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க கூட சண்டை போடுறது தான் வந்து நீர்வளத்துறை பொறியாளர்களுடைய முக்கியமான பணியாக இருக்குது. எப்படி எப்படிலாம் வந்து தண்ணியை காப்பாற்ற வேண்டியதாக இருக்கு பாரு. அப்படியே தண்ணியை காப்பாற்றி அப்படின்னா வந்து ஒரு 500 ஏக்கர் நீர்பிடிப்புல 250 ஏக்கரை வந்து நீர்பிடிப்பு பட்டா கொடுத்தா தண்ணி எங்கேருந்து போய் சேமிச்சு வைப்பாங்க? முழு கொள்ளல இருக்கிறதுக்கு எப்படி விடுவாங்க? போய் மது உடைக்கிறாங்க, போய் கலங்களை உடைக்கிறாங்க, ஏரி கோழியை உடைக்கிறாங்க. ராத்திரிலாம் காவலை காக்க முடியும் நீர்வளத்துறை பொறியாளர்கள். ஏன் என்னன்னு எது எதுக்கோ இதில் வந்து எந்த ஆட்சியாளர்களும் இந்த இதுக்கு சொல்யூஷனே கிடையாது. ஏன்னா நீர்பிடிப்பு பட்டாவை ரத்து செஞ்சா அவங்களுடைய வாக்கு வங்கி போயிடும். அது வந்து முதன்மையான கருத்து. அவங்களுக்கு வேண்டிய நஷ்டீடை கொடுத்து வேற எங்கன்னா பட்டா கொடுத்து வேற எங்கன்னா நல்லா கொடுக்கலாம் அதுக்கு பதிலாக. ஆனால் அதை வந்து செய்யறதுக்கு எந்த ஆட்சியாளர்களும் முன் வர மாட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு விடிவே கிடையாதா? ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் ஏரி கோடி மட்டத்தினுடைய மட்டத்தில் எது வரைக்கும் தண்ணி பிடிக்குதோ அது வரைக்கும் எந்த விதமான ஆக்கிரமிப்புகளோ பயிர்களோ வீடுகளோ இல்லாமல் இருந்தால்தான் அந்த ஏரியினுடைய முழு கொள்ளளவு நீரை நிறுத்த முடியும். இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது.
அப்படின்ற கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய அனுபவத்தில். இதுக்கு என்ன செய்யலான்றதை நீங்களே முடிவு செஞ்சு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அடுத்ததாக அரசாங்கத்தில் இலவச கரண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப விவசாயிகளுக்கு மிக சிறந்த ஒரு உதவி. ஆனால் ஒரு 300 ஏக்கர் விவசாய நிலம், ஏரி பாசன நிலங்கள் இருக்குதுன்னா அதில் பாதிக்கு மேலே வந்து கிணறு இல்லாதவன் தான் இருக்கிறான். முன்னாடி இருக்கிறவன்லாம் வந்து கிணறு வச்சுக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சம் வசதியானவங்க கிணறு வச்சுக்கிறாங்க. கிணறு வச்சுங்கிறவங்க வந்து மோட்டார் விட்டு தண்ணி பாசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏரி பாசனத்தை எதிர்பார்க்கறது. ஏன்னா ஃப்ரீ கரண்ட்டு தானே. அதெல்லாம் இப்போ நைட்டு 10 மணி வந்து சுவிட்ச் அழுத்திட்டு போனாங்கன்னா போய் வீட்டில் போய் படுத்துக்குவாங்க. அவங்க வந்து அது வந்து அவன் அவன் கிணறு அவனுடைய விளைச்சல்லாம் அதில் பாஞ்சு அவனுடைய பயிரெல்லாம் பாஞ்சு கீழே இருக்கிறவன் மறுநாள் வந்து இன்னும் 2 நாள்ல கது விளைச்சல் அறுக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு வந்து டிராக்டர் எடுத்துட்டு வந்து ஓட்டலாமான்னு நினச்சிக்கின்னு இருந்திருப்பான். அவன் தண்ணி போய் ஃபுல்லாகிடும். ஏன்னா இலவச கரண்ட்டு தானே, இவனுக்கு இங்கேருந்து படுத்து நிறுத்தணுன்ற அவசியம் இல்லை. மறுநாள் அவனு ஒன்று 2 பேரும் சண்டை போட்டுக்கணும். அது போட்டு போய் போகிறாங்க, அது வேற விஷயம். இதில் என்ன ஒரு கொடுமைன்னா, ரெண்டு பக்கமும் ஒரு ஏரி மதகுலேருந்து வர காவா வழியாக தானே தண்ணி பாசனம் நடைபெறணும். அந்த காவா ஏரி பாசன கால்வாய்க்கு ரெண்டு பக்கமும் அந்த கிணறை வச்சுங்கிறவனுடைய இடம் இருந்துச்சுன்னா அழகா அந்த நிலத்தை அந்த காவாயை பூரா துர்த்து நிலமாக்கி பயிர் வச்சிடறான். கீழே இருக்கிறான் இல்லையா, தண்ணி இல்லாதவன், கிணறு இல்லாதவன் இருக்கிறான் இல்லையா விவசாயி, பாவம் தலை மேல துண்டு தான் போட்டுன்னு போகணும், வேற வழி கிடையாது. ரொம்ப கொடுமையான நிகழ்வுகள் இதெல்லாம் பார்த்தா. இதெல்லாம் வந்து ஏன் நீ வந்து காவை ஏன் அழிச்சிங்க, எடுத்துட்டு போங்கன்னு வாங்க. நான் அழிக்கலையான்னு சொல்லுவாங்க. யார் எடுக்கிறது, அது யார் நிதி கொடுக்கறது? அவன் கீழே இருக்கிறவன் வந்து காவா பிடிச்சி போனான்ட்டா அவன் அவங்க அவனை அடிக்க போவாங்க. இதான் நாட்டில் நடக்குது. அந்த காலத்துல வந்து முறை போட்டு அண்டை வெட்டுவாங்க. ஏரி பாசனம் நல்லா சிறப்பாக இருக்கிற காலத்துல அண்டை வெட்டுறதுன்னா காவை சிவர் முறை போட்டு.
டெய்ல் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் தண்ணி போகும். எல்லாரும் முறை போட்டு அந்த மாங்காய் மாமரத்து மடை, கொய்யா மரம், என்னது இலப்பு மரத்து மடை, அப்படி இப்படின்னு பேர் உண்டு. அந்தந்த மடைக்கு இவ்வளோ நேரம் போகும் அப்படிலாம் தண்ணி அப்படிலாம் வந்து தண்ணி பாசுவாங்க. இப்போ வந்து இந்த இலவச கரண்ட் வந்த பிற்பாடு எல்லாம் முன்னாடி இருக்கிறவங்களாம் நிலத்தை அழிச்சு காயை அழிச்சுக்கிட்டான். பின்னாடி இருக்கிறவங்களாம் பாவம் அவஸ்தைப்படுறான். அவன் வேற வழியே கிடையாது. ஏரியில் தண்ணி இருந்தால் கூட ஆன்னு பார்த்து வேதனைப்பட வேண்டியதுதான். அப்படியே இவன் மோட்டர் விட்டு கரண்ட்டு தண்ணி வச்சான்னா, தண்ணி இறைச்சான்னா கூட அது எங்க வேணா தண்ணி போய் அடுத்த கீழ் ஏரிக்கு போய் சேர்ந்துடும் தண்ணி. அந்த அளவுக்கு விட்டு போடுவாங்க. 1 மணி நேரம் இறைச்சா போதும் ஒரு பயிருக்கு, ஒரு கரும்புக்கு வந்து ஒரு 3 மணி நேரம் இறைச்சா போதும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவன் விட்டுட்டு போயிடும். வீட்டுக்கு போய் படுத்துவான். வீட்டுக்கு போய் படுத்துட்டு காலையில் ஏஞ்சி பொறுமையாக வருவார், அவர் வந்து நிறுத்துவார். அப்படிதான் போயிட்டு இருக்கு இலவச கரண்ட்டுன்றதுனால. மக்கள் வந்து அரசாங்கம் கொடுக்குற ஒரு சில உதவிகளெல்லாம் தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து அரசாங்கத்தினுடைய குறைபாடுன்னு சொல்லக்கூடாது, மக்களுடைய குறைபாடு. இதெல்லாம் வந்து என்னைக்கு தண்ணி நமது, தண்ணி சிக்கனமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் வந்து இதெல்லாம் மாறும். அது மாறுமா மாறாதான்னு தெரியாது. ஏரி பாசனம்லாம் ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு அப்படி தான் சொல்லணும். ஏரி பாசனம் இல்லை. அதனால தான் வந்துட்டு ஏரியை பராமரிக்கிறதும் இல்லை, ஏரி எதுக்கும் இது பண்ணுறது இல்லை. ரொம்ப இதெல்லாம் வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயங்கள் தான். என்னுடைய அனுபவத்திலலாம் நான் சொல்கிறேன். இன்னும் பல அனுபவங்களை பிறகு சொல்கிறேன்.